அனைவருக்கும் Vijaya Lakshmi யூடியூப் சேனல் சார்பாக எனது பணிவான நமஸ்காரங்கள். இன்றைய ஒரு ஆன்மீக பதிவிலே நாம் வருகிற 10ஆம் தேதி, மே மாதம் 10ஆம் தேதி சித்திரை 27 அன்று அட்சய திருதியை என்ற ஒரு சிறந்த நாள் வருகிறது. இந்த சிறந்த நாளிலே எதை செய்தால் நல்லது என்பதை பற்றி நாம் இந்த பதிவிலே காணலாம். அதாவது அட்சயம் என்றால் குறைவில்லாதது என்று பொருள். இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறையில் இது வரக்கூடிய இந்த திருதியை மிக விசேஷமானது. இது அன்று தெய்வங்களுக்கு செய்யப்படும் பூஜைகளோ அபிஷேகங்களோ ஜபங்களோ ஹோமங்களோ மற்ற நாட்களை விட பல மடங்கு உயர்ந்த பலனை தரும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், நீர்மோர் போன்றவை வழங்கி நாம் குறைவற்ற செல்வத்தை பெற்று தருவதற்கு வழிவகுத்து கொள்ள வேண்டும். சிலர் என்னவென்றால் அட்சய திருதியை என்றாலே தங்கம் வெள்ளி வாங்க வேண்டும், அப்பொழுதுதான் அது பெருகும் என்று நினைக்கிறார்கள். அது ஒரு வகையில் உண்மைதான். நாம் அன்றைக்கு என்ன செயல் செய்கிறோமோ, எதை செய்து பலனடைகிறோமோ, அதிகமாக செய்கிறோமோ அது வளரும் என்பது அதை ஒரு அட்சய திருதியைக்கு உண்டான ஒரு பொருள். ஆனால் அது தானத்தையும் தர்மத்தையும் தான் சிறப்பாக சொல்லியிருக்கிறது. முன்னோர்கள், அதாவது பித்திருக்களின் பிரீத்திக்காக நீர் நிறைந்த ஒரு செப்பு பாத்திரத்தை தானமாக செய்யலாம். இதற்கு தர்மகட தானம் என்று பெயர். இதனால் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் தாகமின்றி இருப்பார்கள். ஒரு செப்பு பாத்திரத்தில் அல்லது கலசத்தில் நல்ல நீரை நிரப்பி ஏலக்காய் மற்றும் வாசனை திரவியங்களை சேர்த்து அதற்கான மந்திரத்தை சொல்லி தானம் அளிப்பது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் எவ்விதமான பாகுபாடும் இல்லாமல் ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்காமல் அனைவருக்கும் அன்னதானம் அளிப்பது மிக உயர்ந்த பலனை தரும். அது வளரும், மேலும் மேலும் வளரும். அதைவிட பசு பட்சிகளுக்கு உணவளிப்பது, தண்ணீர் அளிப்பது அளவற்ற புண்ணியத்தை தேடித்தரும். இறந்த முன்னோர்களுக்கு நல்ல கதி உண்டாகும். வேதம் படித்த பெரியோர்களுக்கு கொடை வாங்கி தருதல், விசிறி வாங்கி தருதல், நீர்மோர் தருதல் போன்றவற்றை அளிப்பது மிகுந்த பலனை கொடுக்கும். மேலும் அட்சய திருதியை அன்றுதான் கிரகயுதம் ஆரம்பிக்கும். இந்த கிரதயுகம் ஆரம்பித்த நாள் அட்சய திருதி அன்று. எனவே அன்று கட்டாயம் தர்ப்பணம் செய்து மிகுந்த புண்ணியத்தை சேர்த்து கொள்வது நல்லது என்று சொல்லப்படுகிறது. மேலும் அட்சய திருதியை அன்று நீங்கள் சூரிய பகவானை நோக்கி 108 தடவை சூரிய நாமாவளியை சொன்னீர்கள் என்று சொன்னால் சூரிய பகவான் நாம் அதை எதை நினைத்து வேண்டுகிறோமோ அதை கண்டிப்பாக நமக்கு அளிப்பார், அந்த வரத்தை தந்து விடுவார் என்பதும் ஒரு நியதியாக இருக்கிறது. அட்சய திருதியை அன்று சூரிய உதய நேரத்தில் நல்ல சிந்தனையுடன் இந்த நாமங்களை சொல்லி நாம் சூரிய பகவானை செய்து வணங்கினோம் என்று சொன்னால் நல்ல மன வாழ்க்கை, மக்கள் செல்வம் மற்றும் தன தானியங்கள் கிடைக்கும். முற்பிறவியில் நன்மைகளை அதிகம் செய்தவருக்கு இந்த துதியை சொல்ல வேண்டும் என்ற சிந்தனை உண்டாகும் என்று கூறுவார்கள். அதாவது பூர்வ ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சூரிய பகவான் அன்று இந்த நாமாவளி சொன்னால் மிகவும் நல்லது.